உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு முன்வரும் திங்கட்கிழமை. கனி இல்லாத அத்திமரம். இது ஒரு வகையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தரிசாகி போன அல்லது வறண்டு போன நிலையை குறிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, விசுவாச ஜெப வாழ்க்கையில் வெற்றி அடைவதை நாம் இந்த அத்திமரம் சபிக்கப்பட்ட நிகழ்வின் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது, நாம் அனைவருமே மாற்றுருவாக்கம் பெற அழைக்கப்படுகிறோம். முதலாவது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறண்டு போன நிலை. பலஸ்தீனா நாட்டிலே இலைகளுடன் ஒரு அத்திமரம் காணப்பட்டால் அது கோடைக்காலமாய் இருந்தாலும் பழங்கள் இருக்குமாம். ஏனென்றால் அத்தி பூத்து யாரும் பார்த்தது இல்லையாம். இலையுதிர் காலம் முடிந்து வசந்த காலம் துவங்கும் போது முதலாவது அத்திக்காய்கள் உருவாகுமாம். பின்னர் இலைகள் தளிர்க்குமாம். இலைகள் முழுவதுமாக இருக்கிற வசந்த காலத்தில் உள்ளே கொப்புகளில் உள்ள காய்கள் பழங்களாக ஆகிவிடுமாம். எனவே ஆண்டவர் கண்ணில் பட்ட அந்த மரம் இலைகள் இருந்ததால் பழங்கள் இருக்கும் மரம் போல் காட்சி அளித்தது. ஆனால் அருகில் வந்து பார்த்தபோது அதில் கனிகள் காணப்படவில்லை. எனவே சபிக்கப்பட்டது. கனியுள்ள வாழ்க்கை வாழ்பவர்கள் போல காட்சி அளிப்பவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை. யோவான் ஸ்நானகனின் எச்சரிப்பு நமது காதுகளில் எப்பொழுதும் தொனித்து கொண்டே இருக்க வேண்டும். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். நல்ல கனி என்பது என்ன? ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஆவியின் கனிகள்தான் நல்ல கனிகள். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அத்திமரம் அன்றைய இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையுடன் மிகவும் ஒன்றித்து காணப்பட்டதால், அதாவது கர்த்தரோடு இஸ்ரவேலருக்கு இருந்த உறவையும் அவருடைய ஆக்கினை தீர்ப்பின் அனுபவங்களையும் ஏசாயா, எரேமியா, ஓசியா போன்ற தீர்க்கதரிசிகள் அத்தி மரத்தோடும் அத்தி பழங்களோடும் உருவகப்படுத்தி இஸ்ரவேலரை எச்சரித்தது உண்டு. அதனை இயேசுவானவர் எருசலேமில் உள்ள இஸ்ரவேலர் மற்றும் ஜெப ஆலய தலைவர்கள் போன்றோர் மாயையான ஒரு தோற்றத்தோடு மக்களை ஏமாற்றிக்கொண்டு வாழ்வதை சுட்டிக்காட்டும் விதமாக நடைபெற்ற ஒரு நிகழ்வாக இந்த அத்திமரம் சபிக்கப்பட்டதை நாம் கருதலாம். பரிசுத்த ஜீவியம் வாழ்பவர்கள் போல காட்சி அளிப்பவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தரின் முன் நிற்பதற்கு ஒரு அடையாளமாக அத்திமரம் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்க்கதரிசிகளெல்லாம் பாவத்திற்கான தண்டனையாக அத்திமரத்திலே பழங்கள் இராது, இலைகள் உதிரும், என்றும், அத்திமரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல கண்டுபிடிக்கப்பட்ட இஸ்ரவேல் பிதாக்கள் அருவருப்புள்ளவர்கள் ஆனார்கள் என்றும், இனிமேல் கனி கொடுக்க முடியாதபடி அவர்கள் வேர் உலர்ந்து போயிற்று என்றும், பகைஞர் வந்து இஸ்ரவேலரை நிர்மூலமாக்கி விடுவார்கள் என்பதை ஒரு துஷ்ட சிங்கம் தன்னுடைய கடைவாய் பற்களால் அத்திமரத்தை உரித்து பட்டையை முதற்கொண்டு தின்று போடப்படும் என்பதாக சொன்னார்கள். எனவே ஆவியின் கனி உடையவர்களாக மாற நாம் முதலாவது நியாயம் செய்ய வேண்டும். அநியாயத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். மூன்றாவது, கர்த்தருக்கு முன் மன தாழ்மையாய் நடக்க வேண்டும். இதை தான் கர்த்தர் நம்மிடம் கேட்கிறார் என்று மீகா தீர்க்கன் சொல்கிறார் அல்லவா? மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில். இரண்டாவது, விசுவாச ஜெப வாழ்க்கையில் வெற்றி. எரிகோவிலிருந்து எருசலேம் வருகிற வழியில் திமேயுவின் மகன் பர்திமேயு என்ற குருடனிடம் அவன் இயேசுவை கூப்பிட்ட மாத்திரத்தில், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று இயேசுவானவர் கேட்க, அவன் நான் பார்வையடைய வேண்டும் என்றான். இயேசுவானவர், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுக்கு பின் சென்றான் என வாசிக்கிறோம். இயேசுவானவரின் இந்த அற்புத நிகழ்வை கண்ட சீஷர்கள் அத்திமரம் சபிக்கப்பட்டதையும் பார்த்தார்கள். ஆனால் அடுத்த நாள் அத்திமரம் முழுவதுமாக பட்டுப்போன நிலையை பார்த்து அதிசயித்து வியந்து சீஷர்கள் அவரிடம் காட்டிய போது, இயேசுவானவரிடம் காட்டிய போது, அவர் விசுவாசம் இருந்தால் இவைகளிலும் பெரிய காரியங்களை, பெரிதான காரியங்களை செய்யலாம் என்று அவர்களுக்கு சொன்னார். கடக்க முடியாத பெரிய மலை போன்ற தடைகளை கூட விசுவாசம் நகர்த்த முடியும் என்று பேதுருவுக்கு கற்றுக் கொடுத்தார். இது ஆவிக்குரிய நிலையில் தரிசாகி போன இஸ்ரவேல் தேசத்தின் தலை விதியையும் குறிக்கிறதாக நாம் கருதலாம். அதனால்தான் அவர்களிடம், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன் என்றார். இதை நாம் மார்க்கு 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். எனவேதான் ஆண்டவர் ஆபிரகாமின் சந்ததியாருக்கு பின்னாளில் நடைபெறப் போகிறதை வெளிப்படுத்தினார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலும் ரோமர் 4ஆம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனங்களில் தேவனுடைய சிநேகிதனாக ஆபிரகாம் எண்ணப்பட்டான் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் செய்யப்போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று ஆதியாகமம் 18:18 தன் இருதயத்தை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார் என்றால் எவ்வளவு கொடுத்து வைத்தவன். அவனுடைய விசுவாசம்தான் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
சங்கீதம் 25:12 இவ்வாறு வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். 14ஆம் வசனம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். மூன்றாவதாக மாற்றுருவாக்கம் பெற அழைப்பு. கனி கொடுக்கும் வாழ்வை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இலைகள் இருந்தால் உன்னிடம் கனிகள் இருக்க வேண்டுமென எதிர்பார்க்கிறார். அத்திமரம் தன்னில் கனிகள் இருப்பது போன்ற பொய்யான ஒரு வெளிப்புற தோற்றத்தை காட்டினது. பொய்யான ஆவிக்குரிய நிலையை கொண்டதாய் இருந்தது. இந்த மாதிரி மாயையான நிலை மாறதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அத்திமரத்தை போல பட்டு போவதற்கு அல்ல. அத்திமரம் வேரோடு பட்டு போனால் கனி கொடுக்க இயலாது. இதை நாம் ஓசியா 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு வருடத்தில் ஏறக்குறைய 10 மாதங்கள் அத்திமரத்தில் பழங்கள் காணப்படுமாம். மரங்களில் இலைகள் இருந்தால் கட்டாயமாக பச்சை நிறத்தில் அத்திகள் இருக்குமாம். சமாதானம் இல்லாமல் இருந்தும் சமாதானம் சமாதானம் என்று ஏமாற்றுபவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். எசேக்கியேல் 8ஆம் அதிகாரத்தை 11ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது இதை நாம் அறிந்து கொள்ளலாம். சமாதானம் சமாதானம் என்று ஏமாற்றி மனதில் ஏற்பட்டிருக்கிற காயங்களை மேற்பூச்சாக செப்பனிடுவது மிகவும் மோசமான ஒரு நிலை. உள்ளே உள்ள காயம் ரணமாகி சீழ் பிடித்துவிடும், உயிர் கூட போய்விடும். எரேமியா 8ஆம் அதிகாரம் நாம் வாசித்தோமானால் கட்டாயமாக மாய்மால வாழ்க்கையிலிருந்து நாம் விடுபட்டு விடுவோம். கர்த்தருடைய சிருஷ்டியில் மனிதனை தவிர நாரை, கொக்கு, காட்டுப்புறா, தகைவிலான் குருவி எல்லாமே தங்களுடைய வேலையையும் வரத்தக்க காலத்தையும் அறிந்தவர்களாய் இருக்கின்றன. மனிதன் ஒருவன்தான் கர்த்தரின் நியாயத்தை அறியாமல் உணர்வில்லாதவனாய் இருப்பது கர்த்தர் வெறுக்கும் காரியம் என்று எரேமியா சொல்லுகிறார் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில். ஆவிக்குரிய வாழ்க்கையில் மலட்டுத்தன்மை காணப்படுமானால் ஜாக்கிரதை. கிருபையில் ஐஸ்வர்யமுள்ள ஆண்டவரிடம் நம் வாழ்க்கையை ஒப்படைப்போம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று ஏசாயா 63:4 வாசிக்கிறோம். அத்திமரம் பட்டு போன இந்த நாளையே நாம் கர்த்தர் நீதியை சரிக்கட்டும் நாளாக நம் மனதில் எடுத்துக்கொண்டு பாவ அறிக்கை செய்து மீட்கப்படுவோம். மற்றவர்களை மீட்போம். ஆண்டவர் பசியாக வந்தார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பலஸ்தீனா தேசத்திலே அந்த காலகட்டத்தில் ஆகாரம் இல்லாமல் பசியாய் வாடினவர்களுக்காகவும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில் இருந்த ஏழை மக்களின் நிமித்தமாகவும் தமது பசியை வெளிப்படுத்தினார்.
பசியோடும் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலும் தன்னை நாடி வருகிற ஏழைக்கு கனியற்ற அத்தி மரத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள செய்தார். பசியாய் இருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று சொல்வார் அல்லவா? அதன் பிறகு நித்திய ஆக்கினை தானே. நாம் இந்த அத்திமரம் பட்டுப்போன நிகழ்வை ஒரு சாப கதையாக கூறிக்கொண்டு திரியாமல், கால் ஃபார் ரெஸ்டரேஷன், நாம் மனம் திரும்பி மாற்றுருவாக்கம் பெறுவதற்கு ஒரு அழைப்பாக அதனை ஏற்றுக்கொள்வோம். ஆவியின் கனிகள் உள்ளது போன்று ஒரு மாயையான தோற்றத்திலிருந்து வெளியிலே வருவோம். போலியான ஆவிக்குரிய செயல்களை எதிர்கொண்டு அவைகளை மேற்கொள்வோம். உண்மையான ஆவியின் கனிகளை நம் அகத்தே உடையவர்களாய் சாபக்கேட்டில் சிக்கியுள்ள மனிதர்களுக்கு நற்செய்தியை சொல்லி கனி உடையவர்களாக மாற்றுவோம். அவர் நியாயத்திற்கு காத்திருப்பார், நீதிக்கு காத்திருப்பார். எனவே மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருந்து உலகம் உண்டானது முதல் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு ஏற்ற விதமாக, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் செய்தது எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லப்பட்டு நாம் அழைக்கப்பட பாத்திரவான்களாக நல்ல கனி கொடுக்கிறவர்களாக வாழ்வோம். ஆமேன்.